ஹலோ மக்களே, welcome to Telly Talks. அப்போது வில்லங்க இப்படியும் செய்ய வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சடனாக ஒரு ஸ்ட்ரைக் தான். Because இந்த வெண்ணிலாவோடைய மேரேஜ் ஷூட் வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க இல்லையா கோவிலில், அங்கேருந்து நமக்கு நிறைய பிடிஎஸ் கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே போலீஸும் நிறைய பேர் இருக்காங்க. அப்புறம் சித்தப்பாவுக்கும் விஜய்க்கும் ஒரு குட்டி மோதல், அதை போலீஸ்காரங்களாம் வந்துட்டு கொஞ்சம் விலக்கி விடுற மாதிரி பிக்சர்ஸ்லாம் நமக்கு நிறைய ஷேர் ஆச்சு. என்னதான் வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் மேரேஜ் வரைக்கும் போய் நின்னாலுமே விஜய் எப்படி கோவிலுக்கு வராரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும்போது நம்ம எல்லாருக்கும் எழுந்த ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ரெஸ் கிட்ட வந்து அவங்க சொல்லாமே இருந்தாங்க, விஜய்க்கும் காவேரிக்கும் நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், அதை சொன்னால் உன்னோட பேர் வந்து டேமேஜ் ஆகிடும், ஈவன் அவங்க ஃபேமிலிலையுமே வந்து, அதாவது காவேரி ஃபேமிலிலையும் அவங்க பேர் வந்து கெட்டு போகிற மாதிரி நடக்கும் தான் நான் சொல்லலை விஜய்னு வெண்ணிலா சொன்னாங்க. ஸோ அதை வந்து ஒரு டூலாக யூஸ் பண்ணி தான் விஜய் அங்கே வர வைப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கு ஈவன் இன்னைக்கு எபிசோட்லேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பசுபதி வந்து நியூஸ் ரிப்போர்ட்டர் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அதாவது ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இது மாதிரி நடந்தது கான்ட்ராக்ட் மேரேஜ் தான் அப்படின்ற மாதிரி. சார் இதெல்லாம் நேற்று எபிசோட்லேயே நடந்துருச்சு இல்லையா? ஸோ அதுலேருந்தே வந்து இந்த டவுட் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இதை சொல்லியும் வந்து அவர் பிளாக்மெயில் பண்ண முடியாது, வேறு என்னதான் நடக்குது, பசுபதி தான் அங்கே வந்து பெரிய மாஸ்டர் பிளான் பண்ணிட்டு இருக்காரு போல. ஸோ அது நிறைய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ ட்விஸ்ட்டாக இருக்க வரைக்கும் தான் நம்ம எல்லாருக்கும் வந்து அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ இது ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு வந்து விஜய் அரெஸ்ட் ஆகுறாரா அப்படின்ற கொஸ்டின் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. மேபி எல்லா உண்மைகளும் ரிவீல் ஆகி விஜய் மூலமாக அங்கே வந்து ஏதோ ஒரு பெருசாக நடக்குது, ஏதோ ஒரு ட்ரூத் ரிவீல் இருக்குது. ஸோ மேபி சித்தப்பா வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Because வெண்ணிலாவும் அவங்க ஃபேமிலிக்கும் ஆக்சிடென்ட் பண்ண வச்சதே சித்தப்பா தான் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அதனால சித்தப்பா அரெஸ்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த CAR SHOOT வந்து வந்துச்சு இல்லையா, அது என்ன இன்னுமே காணோம், கட் பண்ணிட்டாங்களான்ற மாதிரிலாம் டவுட் வரும். எனக்கு தெரிஞ்சு இப்போ காவேரியும் விஜயும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க இல்லையா, அங்கேருந்து விஜய் வந்து காவேரியை கூட்டு போய் ட்ராப் பண்ணுற மாதிரி அந்த நைட் சீக்வன்ஸ் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க போல். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இன்னொரு கார் சீனில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தாத்தா உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஒருவேளை டேரெக்டாக விஜய் வந்து காவேரியை வீட்டுக்கு கூட்டு போய் தாத்தா பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்லி தாத்தாவே கூட்டிகிட்டு வந்து காவேரி வீட்டில் எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அந்த ட்ராக்கை மூவ் பண்ணுவாங்க, ப்ரெக்னன்சி வந்து நதி ஃபேமிலிக்கு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. வரும் விஜய் வந்து காவேரியை கூப்பிட்டு போகிற மாதிரி அந்த கார் சீக்வன்ஸ் இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து நாளைக்கு எபிசோட்ல இல்லை நாளை மறுநாள் எபிசோட்லேயே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் இந்த மேரேஜ் ஷூட், அதுக்கப்புறம் இந்த ஸ்டால் ஷூட் சொல்லிட்டு நிறைய சீன்ஸ் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது ஜஸ்ட் என்னுடைய ப்ரெடிக்ஷன் தான். உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.